தற்பொழுது நாங்கள் புத்தளம் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். அதாவது அவனை மாலை காட்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, மாஷா அல்லாஹ் சொல்லி அந்த மாதிரி இருக்கிறது. ஏன்னா இது வீதி பக்கம், இது இங்கே அந்த வளர்ச்சி கடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, மாஷா அல்லாஹ் சொல்லி இந்த மாதிரி இருக்கு அந்த கடல் பாருங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் மாஷா அல்லாஹ் சொல்லி அழகான காட்சி நல்லா தெரியுது. இது நான் நிற்கின்ற கை இடது கை பக்கம் பாருங்கள், இருட்டின மாதிரி மேகம் எல்லாம் இருட்டி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் கருணை செய்யணும். நீங்களா பாருங்கள் மேகத்தை எப்படி இருட்டி கிடையாது. கடு மேகம் என்று என்ன இருக்கிறது, என்ன இருக்கிறது. என்ன பாருங்கள், இதான் அஞ்சல பக்கம், வலது பக்கம். நான் முந்தி உங்களுக்கு கண்ணு இடது பக்கம். இது இந்த பாலம். இதுதான் இந்த பாலம். இந்த பாலத்தில் தான் நாங்கள் இருக்கிறது. என்ன பாருங்கள், ஆனால் தூரத்தில் தெரியுது பாருங்கள். அதாவது மின் நிலையம் ஒன்று, இந்த மின்னாலயம் சொல்லுவாங்க. என்ன என்ன இது? இது மின்னாலயம். எனக்கு அழகாக தெரியுது என்ன மாஷா அல்லாஹ் சொல்லி. எப்படி அழகாக இருக்கிறது. இதுதான் புத்தளத்து பீச் சொல்லுவாங்க. அழகாக இருக்கு மாஷா அல்லாஹ். சுற்றிக்கிட்டே போகிறாங்க. அல்லாஹ் நீ தான் காப்பாற்றணும் என்று வராங்க. இது பீச்சுக்கு வெளியில் ஆட்கள் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. இது மரத்துக்கு கீழே சாப்பிட்றாங்க. இதான் இருக்கிறது.